ஒரு நாள் வரும், உன் கூட இருந்தவங்க உன்னை விட்டுட்டு போவாங்க, உன் குடும்பத்தினர்கள் உன்னை விட்டுட்டு போவாங்க. நடக்கும். நீ நெவர் எக்ஸ்பெக்டட், இது நடக்குமான்னு நீ நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டே, நடக்கும். உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்னை விட்டுட்டு போவாங்க. உனக்கு பரிச்சயமாய் கூட தினமும் பேசிக்கிட்டு இருந்தவங்க அவங்க தன்னைத்தானே டிஸ்டன்ஸ் பண்ணிக்குவாங்க. They distance themselves. நீ யாருனே தெரியாத மாதிரி உனக்கு மூஞ்சியை திருப்பிட்டு போவாங்க. நடக்கும், நடக்கும், நடக்கும். ஆனா அந்த நேரத்துலதான் இயேசு உன்னை பார்த்து சொல்லுவாரு, எல்லாரும் போயிட்டாங்கல்ல, எல்லாரும் போயிட்டாங்களப்பா, எல்லாரும் போயிட்டாங்களம்மா, இனி நீயும் நானும் தான், இனி நீயும் நானும் தான். நீ நம்பினல்ல, நீ அவங்கள உயிரை கொடுத்து நம்பினல்ல, அதெல்லாம் செஞ்சு அவங்கள தக்க வைக்கணும்னு பார்த்தல்ல, எல்லாரும் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒருத்தங்க ஒருத்தங்களா உன் வாழ்க்கையை விட்டுட்டு போனாங்கல்ல, போயிட்டாங்கல்ல.